நாடென்ன உங்க அப்பா அம்மா சொத்தாடா, நாடென்ன உங்க அப்பா அம்மா சொத்தாடா, தேர்தல் கேடென்ன தேவையா என்று கேப்பண்டா, தேர்தல் கேடென்ன தேவையா என்று கேப்பண்டா.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் இனிய காலை வணக்கம். பேரறிஞர் அண்ணா திராவிட கழகத்தில் இருபது ஆண்டு காலம் பணியாற்றி பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் இருபது ஆண்டு காலம் பணியாற்றி மக்களிடையே தமிழரின் தொன்மையும் தமிழ் மொழியின் உயர்வையும் பகுத்தறிவையும் கல்வியின் அவசியத்தையும் மக்களிடையே விதைத்துவிட்டு பின்னர் தேர்தல் வெற்றி கண்டு முதலமைச்சரானார். அவர் ஒரு சூழலையே மாற்றிவிட்டு முதலமைச்சர் ஆன பிறகும் கூட அவர் முதலமைச்சருக்கான விளக்கம் ஒரு சூழ்நிலை கைதி என்று கூறினார். இதுதான் ஒரு சமூகத்தின் நிலையாக உள்ளது. ஆனால் சினிமா பிரபலமான விஜய் ஒரு வருடத்தில் கட்சியை தொடங்கி மக்களிடையே எந்த கொள்கையையும் பறைசாற்றாமல், மக்களிடையே ஒரு உரையாடலை நிகழ்த்தாமல், ஆனால் தான் முதலமைச்சராகிவிட்டால் இங்கு எல்லாமே மாறிவிடும், இங்கு சட்டம் ஒழுங்கு பெரிதாக பாதுகாக்கப்படும், பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று கூறி வருகிறார். அவரின் எண்ணம் போலவே அவருக்கு காட்சிகள் தோன்றும் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு சரியான அரசியல் நிகழ்வு என்பது மக்களிடையே ஒரு அரசியல் கட்சி தங்கள் கொள்கைகளை, கருத்துக்களை, தாங்கள் செய்ய போகும் திட்டத்தின் செயல் வடிவங்களை முன்னிறுத்திதான் தேர்தலில் வாக்கு சேகரிப்பார்கள். அதை கேலி கூத்து ஆகும் விடயமாக சினிமா பிரபலம் விஜயின் அணுகுமுறை உள்ளது. இது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க கூடும். ஏனெனில் கரூரில் ஒரு அசம்பாவிதம் நடந்து நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்தபோது இவர்களின் அமைப்பு என்ன செய்வதென்றே அறியாமல் இவர்கள் முடங்கி போனார்கள். இவர்களிடம் ஆட்சி பொறுப்பு கொடுத்து ஏதேனும் இதுபோல் ஒரு அசம்பாவிதமோ அல்லது யாரும் எதிர்கொள்ளாத ஒரு அரசியல் சிக்கலோ வரும்பொழுது இவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஜெயலலிதா ஆட்சியின் போது சென்னையில் பெருவெள்ளம் பெருக்கெடுத்த போது அங்கு என்ன முடிவு எடுப்பது என்பதை யாரும் சொல்லாமலே ஒரு மிகப்பெரிய பேரிடருக்கு இந்த சினிமா பிரபலங்கள் நம்மை தள்ளி விடுவார்கள் என்பதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம். அதனால் விஜயை அரசியல் லாபம் காணாமல் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளதாகவே நான் காண்கிறேன். நான் எண்ணம் போல் வாழ்வு அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் அல்லது the secret, Rhonda Byrne எழுதிய the secret புத்தகத்தை பத்து ஆண்டுகளாக அந்த தத்துவத்தை நான் பின்பற்றி வருகிறேன். அதில் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலையும் கண்டடைந்து என்னுடைய சிந்தனையும் உணர்வும் செயற்பாடும் உயர்ந்துள்ளதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த தத்துவத்தின்படி அவர்கள் சொல்லுவது என்னென்றால், நாம் அச்சமில்லாமல் ஒரு எண்ணத்தில் உறுதியாகவும் வலிமையாகவும் அதை உணர்ந்தோமானால் அதற்கான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சமே நமக்கு வடிவமைத்து கொடுக்கும் என்பதாக ஒரு தத்துவம் அதில் சொல்லப்படுவது உண்டு. அதன் வழியே பார்க்கும் பொழுது சினிமா பிரபலம் விஜய் நமக்கான ஒரு வடிவத்தை அவர் உழைப்பின் மூலம் நமக்கு போட்டு தருவதாகவே நான் பார்க்கிறேன். ஏனென்றால் மக்கள் பெரும்பாலும் அவருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு இருப்பதாகவே தெரிகிறது. அதாவது இதுவரை அவர்கள் விஜய் கட்சிக்கு வாக்கு செலுத்தவில்லை, ஆனால் அவருக்கு செலுத்தி பார்க்கலாமே என்ற ஒரு மனநிலை உள்ளது. அதாவது விஜய் உடைய வாக்குகள் வல்னரபிள் ஓட்ஸ் என்று சொல்லலாம். எந்த நேரமும் அது எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய சாத்தியம் உள்ளது. அதாவது மதில் மேல் பூனை போல் மக்கள் எந்நேரமும் அந்த வாக்குகளை வேறொரு அமைப்புக்கு செலுத்த பெரும் வாய்ப்பு இருக்கிறது.
இத்தகைய சூழலில் நாம் மக்களுக்கான ஒரு அமைப்பாக நாம் நம்மை நாமே நிரூபி நிரூபித்தோமே ஆனால் விஜயின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக நம் தமிழ் தேசிய இயக்கத்திற்கு மடைமாற்ற முடியும் என்று நான் பெரிதாக நம்புகிறேன். இந்த காணொளி வழியே நான் தோழர் பாரிசாலனுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அவருக்கும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் குறித்த சில ஒரு கேள்வி அறிவோ அல்லது அவரும் பின்பற்றக்கூடிய நபராகவோ இருக்கலாம். ஆகவே இந்த தத்துவம் குறித்தும் அவர் நேரம் கிடைக்கும் போது ஒரு காணொளியாக பகிர வேண்டுகிறேன். அனைவருக்கும் என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.